வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கணக்கு பயிற்சி 7.3ல் முதல் கணக்கு. ஒரு அரைக்கோளத்தின் மேல் ஒரு உள்ளீடற்ற உருளையை பொருத்திய வடிவத்தில் அமைந்த ஒரு கிண்ணத்தின் விட்டம் 14 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 13 சென்டிமீட்டர் எனில் அதன் கொள்ளளவை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு அரைக்கோளத்தின் மீது ஒரு உருளை இணைந்த வடிவில் ஒரு கன உருவம் ஒரு கிண்ணம் இருக்கு. அதனுடைய உயரம், மொத்த உயரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்தாங்க. 13 சென்டிமீட்டர் 13 சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதனுடைய விட்டம் கொடுத்துட்டாங்க. விட்டம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த உருவத்தினுடைய கொள்ளளவு என்னன்னு கேட்குறாங்க. இதில் எத்தனை உருவங்கள் இணைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஒன்று உருளை, இன்னொன்று அரைக்கோளம். இப்போ நான் உருளையினுடைய ஆரத்தை ஆரனும் உயரத்தை ஹச் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஆர் மற்றும் ஹச் என்பன முறையே உருளையின் ஆரம் மற்றும் உயரம் என்க. ஆர் என்பது அரைக்கோளத்தின் ஆரம் என்க. இப்போ இதில் ரெண்டு உருவம் இருக்குது. ஸோ ஒன்று உருளை, இன்னொன்று வந்து என்னது, அரைக்கோளம். இப்போ உருளையினுடைய ஆரம் நம்மளுக்கு தெரியும். இப்போ உருளையினுடைய ஆரம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா விட்டம் கொடுத்துருக்காங்க. இப்போ விட்டம் ஈக்குவல் டு எவ்வளோ, 14 சென்டிமீட்டர். இப்போ எனக்கு ஆரம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ங்கிறது என்னது, விட்டத்தில் பாதி அப்படின்னு. இப்போ 14 டிவைட் பை 2, இதை அடிக்கலாம். 1 2 2 7 2 14 அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ ஆர் ஈக்குவல் டு எவ்வளவு, 7 சென்டிமீட்டர். இப்போ அரைக்கோளத்துக்கும் அதுதான் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம் அப்படின்னு சொல்லிடுவோம். அப்படின்னா இப்போ ஆரம் ஈக்குவல் டு எவ்வளவு, 7 சென்டிமீட்டர். இப்போ இங்கே எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 7 சென்டிமீட்டர். இங்கே 7 சென்டிமீட்டர்னா இதுவும் எவ்வளோ தான் இருக்கும், 7 சென்டிமீட்டர். ஏன்னா ஆரம் வந்து எப்படி இருக்கும், மாறாததாக இருக்கும். இப்போ எனக்கு எதனுடைய உயரம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளையினுடைய உயரம் வேணும். இப்போ உருளையினுடைய உயரம் என்னன்னு சொல்லிட்டோம்னா ஹச். இப்போ மொத்த உயரம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 மைனஸ் இப்போ எனக்கு அரைக்கோளத்தினுடைய ஆரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7. இதை சப்ட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13ல் 7 போச்சுன்னா மிச்சம் எவ்வளோ வந்துடும், 6 சென்டிமீட்டர். இப்போ எனக்கு ஹச் ஈக்குவல் டு எவ்வளவு, 6 சென்டிமீட்டர். இப்போ இந்த உருளையினுடைய அந்த அதன் கொள்ளளவு என்னன்னு கேட்குறாங்க. அதனுடைய கொள்ளளவு. இப்போ கொள்ளளவு ஈக்குவல் டு இதில் எத்தனை கன உருவங்கள் இணைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2. ஒன்று வந்து என்னென்னா அரைக்கோளம், இன்னொன்று வந்து உருளை. அப்படின்னா இப்போ உருளையின் கன அளவு ப்ளஸ் என்ன சொல்லிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரைக்கோளத்தின் கன அளவு அப்படின்னு சொல்லிடலாம். அரைக்கோளத்தின் கன அளவு. இப்போ எனக்கு உருளையினுடைய கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான formula pi r square h plus அரைக்கோளத்தின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான formula 2/3 pi r cube அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ இந்த ரெண்டு டேர்ம்லையும் இதுலேருந்து ஒரு பை ஆர் ஸ்கொயர், இதுலேருந்து ஒரு பை ஆர் ஸ்கொயர் வெளியில் எடுத்துடலாம். இப்போ பை ஆர் ஸ்கொயர் வெளியில் எடுத்தோம்னா இங்கே பேலன்ஸ் என்ன இருக்குன்னா ஹச் ப்ளஸ் இங்கே என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2/3 இன்டு ஆர் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ பையினுடைய மதிப்பு 22/7 இன்டு ஆர் ஸ்கொயர் அப்படிங்கிறப்போ ஆரம் எவ்வளோ, ஆரம் வந்து 7 அப்படின்னா இப்போ இதை வந்து 7 ஸ்கொயர் அப்படின்னு எழுதிடலாம். இன்ட்டு ஹச்சினுடைய மதிப்பு உருளையினுடைய உயரம் 6 சென்டிமீட்டர். அப்படின்னா இப்போ 6 ப்ளஸ் 2/3 இன்ட்டு இங்கே என்னன்னு சொல்லிடலாம்னா ஆரம் வந்து 7 சென்டிமீட்டர்.
இப்போ 22/7 இன்டு 7 ஸ்கொயர் 49 அப்படின்னு வந்துடும். இப்போ இதில் நான் 3 வந்து எல்சிஎம் எடுக்கிறேன். இப்போ 3 எல்சிஎம் எடுத்தோம்னா 6 3 18 ப்ளஸ் 7 2 14 அப்படின்னு வரும். இதை அடிக்கலாம். ஓர் 7 7, 7 7 49. இப்போ 22 இன்டு 7, இது ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 ப்ளஸ் 14 கூட்டும்போது 32 டிவைட் பை 3 அப்படிங்கிறது ஆன்சர் வரும். இப்போ 22 இன்டு 7 பெருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 2 14, மிச்சம் 1, 7 2 14, 14 ப்ளஸ் 1 15, 154 இன்டு 32 டிவைட் பை 3 அப்படின்னு வந்துடும். இப்போ 154ஐயும் 32ஐயும் நம்ம என்ன பண்ணணும், அடுத்து பெருக்கலாம். இப்போ 154 இன்டு 32, 154 இன்டு 32 பெருக்கும்போது வரக்கூடிய ஆன்சர் என்ன வருது அப்படின்னா 4928 டிவைட் பை 3 அப்படின்னு வந்துடும். இப்போ இந்த 4928 3ஆல் அடிக்கணும். ஓர் 3 3, மிச்சம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ல் 3 போச்சுன்னா 1, 9 எடுத்துக்கலாம். 6 3 18, 19ல் 18 போச்சுன்னா மிச்சம் 1, இப்போ 2 எடுக்கிறேன். 4 3 12, அடுத்து என்ன இருக்குது 8, ஈர் 3 6, மிச்சம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, பாயிண்ட் வச்சு இங்கே ஒரு 0 சேர்க்கலாம், ஏன்னா 2 3ல் வராது. இப்போ இங்கே 0 சேர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 3 18. ஸோ இப்போ 6 3 18, மிச்சம் இங்கே எவ்வளோ இருக்குது 2 0, 6 3 18. இதே மேனரில் என்ன ஆகிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். இன்னும் இதனுடைய ஆன்சர் 1642.666 அப்படின்னு வரும். இப்போ 1642.67 சென்டிமீட்டர் கியூப் அப்படின்னு சொல்லிடலாம். இதுதான் இதனுடைய கொள்ளளவு.